வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
KSR கல்லூரியில் நடைபெற்ற மாநில அளவிலான அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளியில் பயிலும் 11 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான கலைத்திருவிழாவின் துவக்க விழாவானது நாமக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் டாக்டர் எஸ் உமா IAS அவர்கள் தலைமையிலும் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran MP அவர்கள் முன்னிலையிலும் நடைபெற்றது. நாமக்கல் பரமத்தி தேவிபாளையம் ஓவியம்பாளையம் பகுதியில் நன்றி தெரிவிப்பு நிகழ்ச்சியின் போது மாணவர்கள் பள்ளி செல்வதற்கு பேருந்து வசதி இல்லை என்று மனு அளித்திருந்தனர். மாணவர்களின் கோரிக்கையை ஏற்று நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran MP அவர்கள் முன்னெடுத்த தொடர் முயற்சியின் காரணமாக பேருந்து வழித்தட துவக்க விழா தேவிபாளையத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் தலைமையில் நடைபெற்றது. நாமக்கல் ஒன்றியம் சுண்டக்காம்பாளையம் ஊராட்சி ஒன்றிய துவக்கப் பள்ளியில் முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தினை நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran MP அவர்கள் ஆய்வு செய்தார். KMDK Salem கிழக்கு மாவட்டத்தில் நடைபெற இருக்கும் வள்ளிக்கும்மி அரங்கேற்றம் மற்றும் குடும்ப விழா நிகழ்ச்சிக்கு முளைப்பாரி போடும் பணி மாவட்ட செயலாளர் TKS Ramesh அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. சிறுவயதில் தாய்க்கு கொடுத்த சத்தியத்தை நிறைவேற்ற மங்கோலியாவிலிருந்து ஓல்டு ட்ரஃபோர்டு வரை சுமார் 14,000 கிலோமீட்டர் சைக்கிளில் பயணித்து கால்பந்து போட்டியை காண அழைத்து சென்ற வாசா ஒச்சிரோ என்ற நபர். நீலகிரி மாவட்டத்தில் இன்றும் நாளையும் இரவு நேரங்களில் உறைபனி ஏற்பட வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தகவல். tamilnadu டின் கடலோர பகுதிகளில் இன்றும் நாளையும் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு வரலாறு காணாத அளவில் ரூபாய் 86.9 சரிந்தது. ஏமனில் மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ள கேரள நர்ஸை காப்பாற்ற அனைத்து உதவிகளும் செய்யப்படும் என இந்தியாவிற்கு ஈரான் வெளியுறவுத்துறை உறுதி. ஜனவரி 16ஆம் தேதியன்று நடைபெறவுள்ள அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டிக்கான ஏற்பாடுகள் துவக்கம். முகூர்த்த கால் நட்டு பணிகளை துவக்கி வைத்தார் அமைச்சர் மூர்த்தி. டெஸ்லா வாகன வடிவமைப்பால் ட்ரம்ப் ஹோட்டலில் பெரும் சேதம் தவிர்க்கப்பட்டதாக அந்நிறுவன CEO Elon மஸ்கிற்கு பாராட்டு. குண்டுவெடிப்பின் தாக்கத்தை வாகனம் குறைத்ததால் ஹோட்டல் வாயில் கண்ணாடி கூட உடையவில்லை என்றும் போலீஸ் அதிகாரி கருத்து.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.